இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோவில் இரு வாகனம் நேருக்கு நேர் மோதல், குழந்தை உட்பட மூவர் காயம். சூரிச் பிரதான ரயில் நிலையத்தில் மின் கசிவு, தீயணைப்பு படை தீவிரம். பேர்னில் தப்பியோடிய கொள்ளையர்களை துரத்தி பிடித்த போலீசார். கிராபண்டனில் கொள்ளை சம்பவத்துக்கு பின்னர் 2 ருமேனியர்கள் கைது. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதை எதிர்க்கும் சுவிஸ் கட்சி. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இடதுசாரி சமூக ஜனநாயக கட்சி தலைவர்கள் அமெரிக்காவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செய்வதை எதிர்க்கின்றனர். கடந்த மாத இறுதியில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கலாம் என்று அறிவித்தார். இதனால் தற்போதைய சூழலில் அமெரிக்காவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேசுவது பொருத்தமல்ல என்று கட்சியின் இணைத் தலைவர் மெட்டியா மேயர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஐரோப்பாவை பிளவுபடுத்த முயல்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அமெரிக்காவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாநில பொருளாதார அலுவலக இயக்குநர் ஹெலேன் புட்லிக ஆர்டியேடா குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வரி அறிவிப்பு சுவிட்சர்லாந்தின் மருந்து தொழில்துறையை பெரிதும் பாதிக்கலாம் என்றும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் குறிப்பிட்டார். சுவிட்சர்லாந்து ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டியுள்ளது. நாங்கள் ஜனநாயகத்தையும் சட்ட மேலாதிக்கத்தையும் மதிக்கும் ஐரோப்பாவோடு ஒத்துழைக்கலாமா, இல்லை லாபத்தையே முதன்மைப்படுத்துகிறோம் என்று உலகிற்கு குறியீடு அனுப்ப வேண்டுமா என சமூக ஜனநாயக கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய அரசியல் கட்சியாகிய சமூக ஜனநாயக கட்சியின் பதில் தெளிவாக உள்ளது எனவும் ஐரோப்பாவுடன் இணைதல் என்பதே அவர்களின் நிலைப்பாடாக உள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று கிராபன்டன் கண்டோனில் லென்சஹைட் மற்றும் மாலிக்ஸ் பகுதிகளில் பல கொள்ளை சம்பவங்கள் பதிவாகின. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் பேரில் கூர் நகரில் தப்பி செல்லும் வாகனத்தில் இருந்த 2 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கண்டுபிடித்து கைது செய்ய முடிந்தது. லென்சஹைடில் நண்பகலில் இந்த கொள்ளை சம்பவங்கள் நடந்தன. அங்கு அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் பல குடியிருப்புகளுக்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்துக்கு பின்னர் கிராபன்டன் கண்டோனல் காவல்துறை அருகிலுள்ள மாலிக்ஸ் கிராமத்தில் இதேபோன்ற கொள்ளை சம்பவங்கள் குறித்து மேலும் புகார்களை பெற்றது. கொள்ளையர்களை கண்டுபிடிக்க காவல்துறை அதிகாரிகள் உடனடி தேடுதல் நடவடிக்கையை தொடங்கிய போது உள்ளூர் வாசிகளிடமிருந்து ஒரு முக்கிய தகவல் கிடைத்தது. அரஷ்கனுக்கு அருகிலுள்ள காட்டுப் பகுதிக்குள் சந்தேகத்துக்கிடமான வாகனம் ஒன்று செல்வதை கண்டதாக அவர்கள் கூறினர். இந்த முக்கியமான தகவலின் பேரில் அதிகாரிகள் விரைவாக அந்த இடத்துக்கு சென்று வாகனத்துக்குள் 2 ஆண்கள் இருப்பதை கண்டனர். 25 வயதுடைய ருமேனிய நாட்டவர்கள் என்ற சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டனர்.
லென்சஹைட் மற்றும் மாலிக்ஸ் ஆகிய இரு இடங்களிலும் நடந்த கொள்ளைகளுக்கு இந்த இரண்டு பேரும் காரணம் என்று புலனாய்வாளர்கள் இப்போது நம்புகின்றனர். கிராபண்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை மேற்கொண்டுள்ளது. மேலும் குற்றவியல் குற்றச்சாட்டுகள் சந்தேக நபர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்படும். கிராபண்டன் கண்டோனல் காவல்துறையின் பல பிரிவுகள் அதேபோல் சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதில் உதவிய கூர் நகர காவல்துறையின் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். காவல்துறையின் விரிவான நடவடிக்கை மற்றும் பொதுமக்களின் மதிப்புமிக்க உதவி குறிப்புகள் காரணமாக கொள்ளையர்கள் தப்பி செல்வதற்கு முன்பே பிடிபட்டனர். மேலும் குற்றங்களை தடுக்க உதவும் வகையில் சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு செயலையும் புகாரளிக்க குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் தொடர்ந்து ஊக்குவிக்கின்றனர். மார்ச் 2, 2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் பேர்ன் கண்டோனில் வைனிக்கனில் உள்ள ஒரு கடையினுள் நுழைந்த கொள்ளையர்கள் சுமார் 12,000 பிராங்குகள் மதிப்புள்ள செயின் ரம்பங்கள் மற்றும் பணத்தை திருடி சென்று சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றனர். பர்க்டோஃபில் முடிவடைந்த துரத்தலின் போது இரண்டு சந்தேக நபர்கள் சிறிது நேரத்தில் கைது செய்யப்பட்டனர். அதிகாலை 1:15க்கு பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு வைனிக்கனில் உள்ள லோரேன் தெருவில் உள்ள ஒரு கடையில் ஒரு கொள்ளை நடந்ததாக புகார் கிடைத்தது. ஆரம்ப விசாரணைகளின்படி சந்தேக நபர்கள் கடையின் விற்பனை பகுதிக்குள் நுழைய ஒரு ஜன்னலை உடைத்தனர். உள்ளே நுழைந்ததும் அவர்கள் தப்பி செல்வதற்கு முன்பு பொருட்கள் மற்றும் பணத்தை கைப்பற்றினர். உள் நுழைதல் குறித்து புகார் அளிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே வைனிஜென் ஹைரிஸ்பர்க் சந்திப்புக்கு அருகில் பாக்டோஃபில் உள்ள ஐஸ்ட்ராசவில் ஒரு போலீஸ் ரோந்து படையினர் சந்தேகத்துக்கிடமான வாகனத்தை கவனித்தனர். அதிகாரிகள் மேட்ரிக்ஸ் டிஸ்பிளே பயன்படுத்தி வாகனத்தை நிறுத்த உத்தரவிட்டனர். ஆனால் தப்பிச் சென்ற கொள்ளையர்கள் வாகனத்தை நிறுத்தாமல் பல வீதிகளினூடாக மிக வேகமாக பயணித்தனர். இறுதியில் புல்வர் வேக்கில் சந்தேக நபர்கள் தங்கள் காரை கைவிட்டு கால்நடையாக தப்பிக்க முயன்றனர். இருப்பினும் போலீசார் விரைவாக செயற்பட்டு இருவரையும் கைது செய்தனர். விசாரணையின் போது காவல்துறை அதிகாரிகள் சந்தேக நபர்களின் வாகனத்தை சோதனை செய்து திருடப்பட்ட செயின், பொருட்கள் மற்றும் பணத்தை கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து இருவரும் காவலில் வைக்கப்பட்டனர். பேர்ன் கண்டோனல் காவல்துறை பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் முழு விசாரணையை தொடங்கியுள்ளது. சந்தேக நபர்களுக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483.
ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிச்சின் பிரதான ரயில் நிலையத்தின் அடித்தளத்தில் புகை கண்டறியப்பட்டது. இதனால் பிரதான மண்டபம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தீயணைப்புத்துறை விரைவாக பதிலளித்து நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்படுவதை உறுதி செய்தது. ரயில் சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை என்றாலும் நிலையத்தின் சில பகுதிகளில் மின் தடை ஏற்பட்டது. இதனால் பயணிகள் மற்றும் வணிகங்களுக்கு இடையூறு ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிச்சின் ஹாஃப்ட்வான் ஹாஃபின் அடித்தள பகுதியில் புகை பரவியதாக அறிவிக்கப்பட்டது. புகைக்கான காரணம் மின் கேபிள் தண்டில் ஏற்பட்ட தீ என அடையாளம் காணப்பட்டதாக நகரின் அவசர சேவை கூறுகிறது. அவசர குழுக்கள் பிரதான மண்டபத்தை மூடி தீயணைப்பு வீரர்கள் தீயை கண்டுபிடித்து அணைக்க பணியாற்றினர். அதை அணைக்க அவர்கள் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தினர். இது மின்சார தீயை கையாளும் போது நிலையான பாதுகாப்பு நடைமுறை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு உடனடி ஆபத்து இல்லை. நிலையத்திற்குள் இடையூறுகள் இருந்த போதிலும் SBB ரயில் சேவைகள் வழக்கம் போல் தொடர்ந்ததை உறுதிப்படுத்தியது. மின் கோளாறு எதனால் ஏற்பட்டது என்பதை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. மேலும் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள பொதுமக்களின் நிலைமை குறித்த மாநாடு மார்ச் 7, 2025 அன்று ஜெனீவாவில் இடம்பெறும் என்பதை சுவிட்சர்லாந்து உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கூட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை கட்டளையிட்டது. இது ஜெனீவா உடன்படிக்கைகளின் வைப்பு நிலை நாடாக சுவிட்சர்லாந்தை ஒழுங்கமைக்க பணித்தது. காசாவில் மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது செப்டம்பர் 18, 2024 அன்று மாநாட்டை நடத்தும் பொறுப்பை ஐநா பொது சபை சுவிட்சர்லாந்திற்கு வழங்கியது. 12 மாதங்களுக்குள் பாலஸ்தீன பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டுவர அழைப்பு விடுக்கும் ஐநா தீர்மானத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சகத்தின் தகவல் தொடர்பு தலைவர் நிக்கோலஸ் பிடோ நிகழ்வை உறுதிப்படுத்தினார். கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் 4வது ஜெனீவா மாநாட்டை செயற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து கூட்டம் கவனம் செலுத்தும் என்று கூறினார். ஜெனீவா மாநாட்டின் கட்சிகளான அனைத்து 196 நாடுகளுக்கும் சுவிட்சர்லாந்து அழைப்புகளை நீடித்துள்ளது. 1999, 2001 மற்றும் 2014 ஆகிய ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தினால் இதே போன்ற மாநாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டதால் இது இதுபோன்ற முதல் கூட்டம் அல்ல. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1949 நிறுவப்பட்ட 4வது ஜெனீவா மாநாடு ஆயுத மோதல் மண்டலங்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள பொதுமக்களுக்கு சட்ட பாதுகாப்பை வழங்குகிறது. இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள பாலஸ்தீன பிரதேசங்களில் மாநாட்டை எவ்வாறு செயற்படுத்த முடியும் என்பதை மதிப்பிடுவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். மார்ச் 2, 2025 சனிக்கிழமை மதிய நேரத்தில் ஆர்கோ மாகாணத்தில் எல்ஃபிங்கன் மற்றும் ஆம்பன் ஹோக் இடையே சாலையில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து நிகழ்ந்தது. 2 கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஒரு குழந்தை உட்பட 3 பேர் லேசான காயமடைந்தனர். 76 வயது ஓட்டுநர் ஓட்டிச் சென்ற கார் திடீரென எதிர்பாதையில் சென்றபோது விபத்து நேர்ந்தது. பிற்பகல் 12 மணிக்கு பிறகு இடம்பெற்ற இந்த விபத்தில் 6 பேருடன் பயணித்த வேன் ஒன்றும் பாதிப்புக்குள்ளாகியது. இந்த தாக்கத்தின் விளைவாக வேனில் பயணித்த ஒரு பெரியவர் மற்றும் ஒரு குழந்தை லேசான காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தாக்கத்தின் சக்தி மிகவும் வலுவாக இருந்ததால் 2 வாகனங்கள் தெருவில் வந்து நின்று சாலையை முழுவதுமாக அடைத்தது. தீயணைப்பு துறையினர் உஷார்படுத்தப்பட்டு அந்த பகுதியில் போக்குவரத்தை மாற்றினர். பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் விபத்து நடந்த இடம் அகற்றப்பட்டு சாலை மீண்டும் திறக்கப்பட்டது. விபத்துக்கான சரியான காரணத்தை தெளிவுபடுத்த ஆர்கோவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.